அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். அம்பேத்கர் ஒரு தீ, அவரை உரசனா கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் பத்திக்கும் அப்படிங்கிற உண்மை இப்போவாச்சு பாஜக சங்கி கும்பலுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடந்த 2 நாளா இந்தியா முழுக்க மிக பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற விஷயம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து அம்பேத்கரை பத்தி பேசின விஷயம்தான். அப்படி அம்பேத்கரை அமித்ஷா அவமானப்படுத்தணுங்கிற நோக்கில் பேசின உடனே இங்க பாட்டாளி மக்கள் கட்சி சும்மா இருக்குமா? களத்துல நாங்க தான் அம்பேத்கருக்கு எப்பவுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நாள்ல 7 அம்பேத்கர் சிலையை நிறுவன ஒரே கட்சி நாங்க, அம்பேத்கருக்கு அவமானத்தை நாங்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு பாஜக கூட்டணியிலே இருந்தாலும் பாஜகவை அம்பேத்கருக்காக எதிர்த்து களம் காணுவோன்னு அன்புமணி ராமதாஸ் களத்துக்கு வந்திருக்காரு. இதை குறித்து தான் விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் மாநிலங்களவையில் என்ன பேசினார் அப்படிங்கிறத பெரும்பாலும் நீங்க பார்த்திருப்பீங்க. நாமளும் கூட வேணா அந்த கிளிப்பை ஷேர் பண்றோம்.
मान्यवर, अभी एक फैशन होगा, अभी एक फैशन होगा है, आम्बेडकर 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 आम्बेडकर। इतना नाम अगर भगवान का लेते हैं तो 7 जन्मों तक स्वर्ग मिल जाता। अच्छी बात है।
இந்த தேச தந்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், the father of constitution அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அண்ணல் அம்பேத்கர் மட்டும் இல்லை அப்படின்னா, அவரோட சட்டம் மட்டும் கான்ஸ்டிடியூஷன் மட்டும் இல்லை அப்படின்னா இங்க நாம மனிதர்களாவே வாழ முடியாது. நம்ம எல்லாம் இந்த சனாதன சங்கி கும்பல் பார்ப்பனியும் மாடுகளா, இன்னும் சொல்ல போனா மாடுகளை கூட உயர்வா நடத்துவானுங்க, மாட்டினும் கீழா நம்மளை அடிமைகளா நடத்திருந்திருப்பாங்க. நாம இன்னைக்கு சுதந்திரம் மனிதர்களா, ஓரளவுக்காவது சுதந்திரம் பெற்ற மனிதர்களா சட்டத்தின் பேர்ல இங்க நடத்தப்படுறோம் அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் அல்லது மிக ஒரே ஒரு காரணம், ஒற்றை காரணமா அண்ணல் அம்பேத்கர் தான் இருக்காரு. அப்பேற்பட்ட அண்ணல் அம்பேத்கரை அமித்ஷா அவர்கள் வந்து இன்னைக்கு அம்பேத்கர் பேரு சொல்றது, அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றது ஃபேஷன் ஆகி போயிடுச்சு. அதுக்கு பதில் கடவுள் பேரை சொன்னீங்கன்னாவது உங்களுக்கு சொர்க்கத்துல இடம் கிடக்கும். இந்த சங்கி கும்பலுக்கு இந்த கலற்ற வேலையை விட்டா வேற எதுவுமே கிடையாது. சொர்க்கம் நரகம் தீட்டு தீண்டாம இப்படின்னு கண்ணுக்கு தெரியாத ஜாதியையும் மதத்தையும் வித்தே காலங்காலமா வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த சங்கி கும்பலுக்கு அண்ணல் அம்பேத்கரையும் சொர்க்க நரகத்தோட ஒப்பிடுற வேலையை இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான ஒரு முன்னோட்டமாக தான் அமித்ஷா அவர்கள் மாநிலங்களவையிலேயே அம்பேத்கர் அம்பேத்கர்னு அம்பேத்கரை ஃபேஷன் ஆக்கிட்டீங்க அப்படின்னு. அம்பேத்கர் எங்களோட ஃபேஷன் தான், அம்பேத்கரை இளைஞர்களோட ஃபேஷன் ஆக்கத்தான் இங்க ஒட்டுமொத்த முற்போக்காளர்கள் கூட்டமும் அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சியவாதிகளும் இங்க இந்தியாவோட ஃபேஷனே அம்பேத்கர் தான். சங்கி கும்பல் இல்ல, சனாதன கும்பல் இல்ல, இவனுங்க சொல்ற எந்த அடையாளமும் இல்ல, அம்பேத்கர் தான் நம்ம ஃபேஷன் அப்படிங்கிறத நிறுவத்தான் இங்க தொடர்ந்து முற்போக்காளர்கள் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அம்பேத்கருக்கு பதிலா கடவுள் பேரை உச்சரிக்கிறச்சா கூட உங்களுக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது பச்சை அயோக்கியத்தனமான பார்ப்பனிய சங்கி கும்பல் அரசியல், நம்மளை அடிமைப்படுத்துற அரசியலை தவிர வேற எதுவும் கிடையாது. இன்னைக்கும் கூட சட்டம், அம்பேத்கர் இயற்றின சட்டம் நமக்கான சட்டமா இருந்தா கூட அது ஆளுகின்ற ஆட்சியை பொறுத்து இன்னைக்கு ஒரு சாதாரண மனிதன் வந்து சாதாரண உழைக்கும் மக்கள் வந்து ஏதோ ஒரு வழக்குக்காக காவல்துறையை அணுகி அதன் மூலமா நீதிமன்றத்தை அணுகி ஒரு நீதியை பெற்றிட முடியாது. இன்றைய காலகட்டத்திலையும் கூட அம்பேத்கரோட சட்டம் நமக்கு பாதுகாப்பா இருந்தா கூட அது நடைமுறைப்படுத்துற இடத்துல சங்கி கும்பல் இருந்தா அது அம்பேத்கரோட சட்டமா இருக்காது, சங்கி கும்பலோட சட்டமா தான் இருக்கும்னு இதையுமே அம்பேத்கரே சொல்லிட்டு போயிட்டார். நான் இன்னைக்கு இயற்றி இருக்கிற சட்டம் மக்களுக்கானதா இருந்தா கூட இதை யார் ஆளுகிறார்களோ அவர்களை பொறுத்து தான் இது மக்களுக்கானதா இல்ல ஆதிக்கம் செலுத்துபவர்களுக்கானதா அப்படிங்கிறத இதையும் கூட அண்ணல் அம்பேத்கரே அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டார். அப்படி இருக்கும்போது குறைஞ்சபட்ச உரிமையை பெற்றெடுக்கவாவது, குறைஞ்சபட்ச சுதந்திரத்தை நாங்க பெறுவதற்காகவாவது அண்ணல் அம்பேத்கரை தொடர்ந்து நாங்க தூக்கி பிடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அண்ணல் அம்பேத்கரை இளைஞர்கள் ஃபேஷன் ஆக்கிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஃபேஷனா இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயமும் தேவையும் இருக்கு. அப்படி இருக்கும்போது அம்பேத்கருக்கு பதில் கடவுளை போதிங்க, கடவுள் பேரை சொல்லுங்க அப்படிங்கன்னு சொல்றது எங்களை இன்னமும் நீங்க சட்டை போடாத காலத்துக்கும் சதிங்கிற உடன்கட்டை ஏறுதல் காலத்துக்கும் கொண்டு போக நினைக்கிறீங்க. எங்களை நீ வெளியே நில்றா, கையில தண்ணி வாங்கி குடிடா, கையில சாப்பாடு வாங்கி சாப்பிட்றா அப்படின்ற காலத்துக்கு கொண்டு போனோங்கிற எண்ணத்தை தவிர வேற என்ன எண்ணமா இருக்க முடியும்? இன்னமும் இந்த சொர்க்க நரக கதையை எத்தனை காலத்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்க போறீங்க? எங்களுக்கு செத்த பிறகு எவனுமே போய் பார்க்காத, இல்ல பார்த்துட்டு எவனுமே வந்து சொல்ல முடியாத சொர்க்க கதையை, சொர்க்கம் எங்களுக்கு தேவையே இல்லை. நாங்க இங்க வாழுகிற பூமியில ஒரு முறை பிறந்தோம் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்ச இந்த இடத்துல சுதந்திரமா வாழ நாங்க ஆசைப்படுறோம். அந்த சுதந்திரத்திற்கு எங்களுக்கு கடவுள் தேவையில்லை, கடவுளை உச்சரிக்க தேவையில்லை, அண்ணல் அம்பேத்கர் தான் தேவைப்படுறாரு. அதனால நாங்க அண்ணல் அம்பேத்கரை தான் ஃபேஷன் ஆக்கிப்போம். இப்போ அன்புமணி ராமதாசும் பாமகவும் களத்துல நின்றுருக்கே அப்படின்னு சொன்னீங்க, அது என்னப்பா அப்படின்னா, ஆமா, என்ன பின்ன 7 சிலை வச்ச கட்சி இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி, ஒரே நாள்ல 7 சிலையை படாக்குன்னு திறந்தாங்க. அம்பேத்கரை வீட்லயே சிலை வச்சிருக்காங்க. அப்புறம் அம்பேத்கருக்கு ஒரு சின்ன அவமானம் நேர்ந்தா, அம்பேத்கருக்கு சின்ன சலசலப்பு நேர்ந்தா எந்த சங்கி கும்பல்லையாவது பாட்டாளி மக்கள் கட்சி தாங்கிக்குமா? களத்துல வந்து இறங்குனாங்க. பஸ் மறியல், சாலை மறியல், ரயில் மறியல், எல்லா மறியலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போராட்டம் தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ரயில் ஓடலை, மரத்தை எல்லாம் வெட்டி ரோட்ல போட்டாங்க. தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போய் கிடக்கு. இந்திய அளவுல பெரிய அழுத்தத்தை பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்திருக்கு. ஈழப்போரையே ராமதாஸ் அவர்களால தான் நிறுத்த முடியும்னு சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சியால இங்க அமித்ஷாவை பணிய வைக்க முடியாதா? அமித்ஷாவை மன்னிப்பு கேட்க வைக்க முடியாதா? அதெல்லாம் நல்லா செஞ்சிருவாப்புல. அவ்வளோ களத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நாமளும் ஆவலா எடுத்து செய்திகள்லாம் பார்த்தா ஒரே ஒரு சின்ன செய்தி, சின்ன எதிர்ப்பு, ஒரு ட்வீட்டு, ஒரு சின்ன ட்வீட் கூட போடல. ராமதாஸோட ட்விட்டர் பேஜ்லயும் சரி, அன்புமணி ராமதாஸோட ட்விட்டர் பேஜ்லயும் சரி, அவங்க வழக்கமா கமலஹாசனுக்கு முன்னோடியா ட்விட்டர்ல அரசியல் பண்ற, அறிக்கையில அரசியல் பண்ற பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அம்பேத்கரை அவமதிக்கிற மாதிரி அமித்ஷா ஒரு கருத்தை சொல்றாப்ல. அதுக்கு ஒரு சின்ன அறிக்கை, சின்ன எதிர்ப்பு கருத்து, ஒரு ட்வீட் கூட போடல பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்புமணி ராமதாசும் தான். குறிப்பா என்ன சொல்லணும்னா, அன்புமணி ராமதாஸை இளம் அம்பேத்கர்னு வேற யாரோ சொல்லிட்டாங்க. அந்த இளம் அம்பேத்கர் தான் மூத்த அம்பேத்கருக்கு பிரச்சனைனா மூச்சு கூட விட மாட்டேங்கிறாரு. யாரு அம்பேத்கரை இழிவுபடுத்துறாங்களோ அந்த சங்கி கும்பலுக்கு சொம்படிச்சுக்கிட்டு அவங்க முதலாளிங்க என்ன சொல்றாங்களோ, இளம் அம்பேத்கர் அன்புமணி ராமதாஸ் மூச்சு விடக்கூடாது, மூச்சு விடக்கூடாது அப்படின்னா சரிங்க முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா அமைதியா இருந்துடுறாரு. அவங்க கூப்பிடும் போது போய் ஓட்டு போட்டு வந்துடுறாரு. மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஓட்டு போட்டு வந்துடுறாரு. வேற எந்த மக்களுக்கு ஆதரவான விஷயங்கள்லயும் அவர் அந்த அவங்க முதலாளிங்களை தாண்டி மூச்சு விடுறதில்லை. இவருக்கு இளம் அம்பேத்கர் விருதான். அவங்க அப்பா உலக தலைவரா இல்ல இந்திய தலைவரா, இந்தியாவின் சமூக நீதி அடையாளமா, ஆனா அம்பேத்கருக்கு இழிவு நடந்தா மூச்சு விட மாட்டாங்க. நீங்களே பார்த்துங்க. நாம ஏதோ இவங்களை குறை சொல்லணும்லாம் கிடையாது. அவங்களோட இந்த விஷயம் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் பேசாம இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் போயிடுச்சுனாக்கா மறுபடியும் இளம் அம்பேத்கர் வந்து பெரிய அம்பேத்கரா மாறிட்டாருன்னு நாளைக்கு அன்புமணி ராமதாசே அம்பேத்கர்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. அம்பேத்கர் ஃபேஷனா இருக்கிறது நமக்கு அதை கேலி கிண்டல் ஆக்குனா நம்ம உண்மையாவே ஃபேஷன் ஆக்குவோம். இவங்களோட சொர்க்க நரக கதைகளை எல்லாம் அம்பேத்கரை ஆயுதமாக கொண்டு தகர்த்தெறிவோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.